Hello friends, welcome to Pooja Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பராக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்து அதை சுத்தம் பண்ணி காய் துருவலில் வச்சு இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை தான் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு மூணில் இருந்து நாலு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பை வந்து தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கெட்டி எதுவும் இல்லாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தள தள நமக்கு வந்து நம்ம விரசும்போது இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்த்துக்க தேவையில்லை. இந்த மாதிரி பதத்துக்கு வந்து நம்ம இந்த மரவள்ளிக்கிழங்கை நல்லா நம்ம விரசி எடுத்துக்கிறோம். இதை வந்து இப்போ ஒரு பக்கமாக இருக்கட்டும். இதை வந்து ஒரு தோசை தவாவில் வந்து கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டு நம்ம விரசி வச்சுருந்த மரவள்ளிக்கிழங்கை ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து இதில் வச்சு நம்ம தட்டி எடுத்துக்க போகிறோம். அடை மாதிரி இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு நம்ம இப்போ இதை வேக வச்சுக்க போகிறோம். இது வந்து ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு பழையபடி நம்ம திரும்பவும் நம்ம மூடி போட்டு தான் வேக வைக்கணும். ரெண்டு பக்கமும் வேக வைக்கும்போது மூடி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ நம்ம சூப்பரான மரவள்ளி கிழங்கு அடை வந்து இப்போ ரெடி ஆயாச்சு. இந்த அடை ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இது மரவள்ளி கிழங்குல தான் பண்ணினது அப்படின்னு தெரியவே தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.